லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் ஜனவரி 30 முதல் திரையரங்குகளில்.
கடந்த ஜூன் 12-ஆம் தேதி முதல் சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்று நிறுத்தப்பட்டது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரியாஸ் வழங்க கேட்கலாம். வணக்கம் ரியாஸ், மேட்டூர் அணையிலிருந்து நீர் நிறுத்தப்பட்டதற்கான காரணம் என்ன? தற்பொழுது நீர்மட்ட நிலவரம் என்ன சொல்லுங்க.
மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்துக்காக தண்ணீர் திறப்பு நேற்று மாலை 6 மணி முதல் நிறுத்தப்பட்டது. குறிப்பா டெல்டா பாசனத்துக்காக இந்த ஆண்டு 221.96 TMC தண்ணீர் வழங்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் குறுவை, சம்பா, தாளாடி சாகுபடிக்காக மேட்டூர் அணையில் இருந்து ஆண்டுதோறும் ஜூன் 12ஆம் தேதி முதல் ஜனவரி 28ஆம் தேதி வரை 220 நாட்கள் தண்ணீரானது திறக்கப்படும். அப்பொழுது 330 TMC தண்ணீர் தேவைப்படும். தற்போது இந்த தேவை குறைவின் காரணமாக இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் 221.96 TMC தண்ணீரான திறந்துவிடப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் 12ஆம் தேதி அணையிலிருந்து டெல்டா பாசனத்துக்காக தண்ணீரானது திறந்துவிடப்பட்டது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக கர்நாடக அணைகளில் இருந்து திறந்துவிடப்படும் உபரி நீர் உள்ளிட்ட காரணங்களால் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மேட்டூர் அணை நடப்பு ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த பாசன ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஆண்டில் 7 முறை தன்னுடைய முழு அளவான 120 அடியை நிரம்பியது. தொடர்ந்து பாசன தேவையை பொறுத்து நீர் திறப்பு என்பது அதிகரித்தும் குறைத்தும் வந்த நிலையில் இதனிடையே சில நாட்களாக டெல்டா பாசனத்துக்கு அணையில் இருந்து 7000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டு வந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலை 1000 கன அடியாக குறைக்கப்பட்டது. இந்த நிலையில் 130 நாட்களுக்கு பிறகு அணையில் இருந்து டெல்டா பாசனத்துக்கு தண்ணீர் திறப்பு நேற்று மாலை 6 மணி முதல் நிறுத்தப்பட்டது. கடந்த 230 நாட்களில் அணையிலிருந்து டெல்டா பாசனத்துக்காக 221.96 TMC தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. அதே போல கால்வாய் பாசனத்துக்கு மேற்கு மற்றும் கிழக்கு கால்வாய் பாசனத்துக்கு 8.6 TMC தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. அணை முழு கொள்ளளவான 120 அடி எட்டும் பொழுது 16 கண் மதகுகள் வழியாக 7 முறை உபரி நீரானது வெளியேற்றப்பட்டுள்ளது. மொத்தம் 96.57 TMC தண்ணீர் உபரி நீர் வழியாக திறக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் தற்போது நீர் வரத்து என்பது தற்போது குறைய தொடங்கியுள்ளது. இந்த சூழ்நிலையில் தற்போது மேட்டூர் அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக 1000 கனஅடி தண்ணீரானது தற்போது திறந்துவிடப்பட்டு வருகிறது. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணையினுடைய இன்றைய நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் என்பது சரிந்து வருகிறது. மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் 92.84 அடியாக உள்ளது. நீர் இருப்பை பொறுத்த வரைக்கும் 55.95 TMC ஆக உள்ளது. அதே போல மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து 72,000 கனஅடியாக தற்போது நீர்வரத்து என்பது உள்ளது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.